இப்போ வந்து நாங்கள் மரங்களின் நண்பர்கள் அமைப்பு மற்றும் எய்ம்ஸ் அவேர்னஸ் இந்தியா மூமெண்ட் இயக்கம் இணைந்து இது மாதிரி ஜூன் ஐந்துல உலக சுற்றுச்சூழல் தினத்துக்காக ஒரு ஒரு கோடி தமிழகம் எங்கும் ஒரு கோடி மரம் நடும் திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கான சாம்பிளா ஒரு மரக்கன்று இன்றைக்கு உலக சுற்றுச்சூழல் தினமான ஜூன் ஐந்து இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். தொடர்ந்து மரங்களின் நண்பர்களோட பல்வேறு காலநிலைக்காக பல்வேறு மரங்களை அடர்வனமாகவும் சூழலியலை காப்பதற்காக பல்வேறு வகையான மரங்களை மரங்களின் நண்பர்கள் அமைப்பு மூலமாக அரியலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போன்று இப்ப எய்ம்ஸ் அந்த மாதிரி அவேர்னஸ் இந்தியா மூவ்மெண்ட் இந்த இயக்கத்தோட இணைந்து ஒரு கோடி மரம் தமிழகம் எங்கும் ஒரு கோடி மரம் நட வேண்டிய ஒரு திட்டத்தை கையில் எடுத்து இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பொது இடங்கள்ல இந்த மாதிரியான குறிப்பா சாலை ஓரங்கள்ல இருக்கிற நம்ம தொடர்ந்து இந்த மரக்கன்று நடும் ப்ரோக்ராம் இந்த மரங்களின் நண்பர்கள் அமைப்புகள் வந்து தொடர்ந்து இந்த குமிழியம் கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு அடர்வனத்தை சென்ற ஆண்டு ஒரு அடர்வனமும் கடந்த ஆண்டுகள்ல ஒரு ஐந்து மாதத்துக்கு முன்னால இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அடர்வனத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இது வந்து அமைச்சர் கையாலேயே திறந்து வைக்கப்பட்டது. இந்த காடுகள் தான் இப்ப நம்ம பாக்குறோம். இங்க எல்லாருமே எல்லா மரங்களும் கிட்டத்தட்ட ஒரு அடர்வனத்துக்கான ஒரு புதிய இயற்கைக்காக நம்ம சுவாசிக்கிற காத்துக்காக இன்னைக்கு இந்த மரங்கள் எல்லாமே இன்னைக்கு வளர்ந்து ஒரு மிகப்பெரிய காடாக மாறி இருக்குது. இந்த நிகழ்ச்சியில இந்த மாதிரி இளைஞர்கள், படித்த மாணவர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துற வகையில கூடுதலா நம்ம இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா இந்த எய்ம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவேர்னஸ் இந்தியா மூவ்மெண்ட் இந்த இயக்கத்தோட தமிழ்நாடு நெடுகிலும் இருக்கிற பொது இடங்கள்ல சாலை ஓரங்கள்ல ஒரு கோடி மரக்கன்கள் மர கன்றுகள் நடும் திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக உலக சுற்றுச்சூழல் தினத்துக்காக இன்றைக்கு மரக்கன்றை நம்ம நட்டிருக்கிறோம். இந்த அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த மரங்களின் நண்பர்களோட அமைப்போட இணைந்து பல்வேறு இடங்கள்ல நம்ம இன்னும் மரக்கன்றுகள் நிறைய நடுறதா வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது எல்லாமே அடர்வனம். இது கடந்த ஐந்து மாதங்கள்ல ஆன கன்றுகள். பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய காடு, மிகப்பெரிய காடு. அரியலூர் மாவட்டத்திலேயே இது போன்ற இதுதான் மிகப்பெரிய ஒரு முயற்சி. இந்த முயற்சி மரங்களின் நண்பர்கள் அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் திரு முத்துகிருஷ்ண ஐயா எடுத்திருக்கிறாங்க. கூடுதலா அவங்களுக்கு உறுதுணையாக இந்த பகுதியில் இருக்க இளைஞர்கள், மாணவர்கள் இந்த மாதிரி இந்த காட்டுக்கு அப்பப்போ தண்ணீர் ஊற்றுவதும் இந்த இயற்கையை பராமரிப்பதும் இதுக்காக பல்வேறு இந்த விடுமுறை நாட்கள்ல மாணவர்களையும் மாணவிகளையும் பல்வேறு பொதுமக்களையும் பெற்றோர்களையும் இது மாதிரி ஒரு விழிப்புணர்வு இந்த அரியலூர் மாவட்டத்தில் தமிழகத்திலேயே முன்மாதிரியான ஒரு திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிறாங்க. கூடுதலா இது தமிழ்நாடு முழுக்க சிறப்பா அந்த திட்டத்தை தொடங்கணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம். இது மாணவர்கள் மத்தியில போயிட்டு இந்த நம்மளுடைய இயற்கையில நம்ம சுவாசிக்கிற காற்றை வந்து இயற்கையான காற்றா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து பல்வேறு முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த அரியலூர் மாவட்டத்துல இந்த மாதிரியான நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் இந்த மாதிரியான நிகழ்ச்சியை தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து அவங்க இந்த மாதிரியான மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இந்த மாதிரியான அடர்வனமும் மரக்கன்றுகள் நடுவத்தோட அவருடைய நன்மைகளையும் கொண்டு சென்று எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதற்கு தங்களால் இயன்ற பல்வேறு வகையில நீங்க வந்து எந்த எதுவுமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க இந்த இதுக்காக நீங்க உங்களுடைய பங்களிப்பை கொடுக்கலாம். கூடுதலா இது வந்து என்னன்னா தன்னார்வமா வந்து செய்யறது தான், வாலண்டியர் தான், யாரையும் கம்பல் பண்றது இல்லை. அந்த மாதிரி ஒரு அடர்வனத்தை உருவாக்குற மாதிரி மாணவர்கள் அங்கங்கே சொந்த உணவுக்கான பயிர்களை கூட நம்ம பண்ணலாம். அதுக்கான முயற்சி கூட அடுத்த கட்டமா தொடர்ந்து சில இடங்கள்ல நடத்திட்டு இருக்கிறாங்க மரங்களின் நண்பர்கள் அமைப்போட இணைந்து. அந்த மாதிரி இயக்கங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை மாணவர்கள் மத்தியில் கொண்டு சென்று பயன்பெற வேண்டுமாய் இந்த நேரத்தை கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது. இந்த இதெல்லாம் பாருங்க, குருவிகள் கத்துற சத்தம், இங்க இந்த ஒரு இயற்கையான சூழலை அப்படியே அமைஞ்சிருக்குது. இங்க நமக்கு என்ன தேவையோ இது எல்லாமே இந்த அடர்வனத்திலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல போனா உணவு காடுகள் கூட இந்த மாதிரி தான். நமக்கு வீட்டுக்கு தேவையான அன்றாட நம்ம சாப்பிடுற சாப்பாடு சாப்பாட்டுக்கு தேவையான உணவுப் பொருள்கள், காய்கறிகளை நம்ம இது மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்க, இந்த கண்ணெல்லாம் இன்னைக்கு எவ்வளவு உயரம் வந்திருக்கு பாருங்க. ஒவ்வொரு மரம் இங்க இல்லாத மரமே இல்லை. கிட்டத்தட்ட மர வகைகள்ல என்னென்னலாம் இருக்குதோ அத்தனையும் இங்க பார்க்க முடியுது. இயற்கையில பறவைகளும் அங்கங்கே கூடு கட்டி அங்கங்கே அவருடைய பறவைகளுடைய வாழிடமாக இந்த இடம் காட்சி அளிக்குது. இது மாதிரி அந்த தொடர்ந்து மரங்களின் நண்பர்கள் அமைப்போட அரியலூர் மாவட்டத்தில் பசுமையாக்கிட வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது இந்த நிகழ்ச்சியோட அவேர்னஸ் இந்தியா மூவ்மெண்ட் இந்த இயக்கமும் இணைந்து பல்வேறு திட்டங்களை இன்னும் செயல்படுத்துறதா இருக்கும். இந்த மாதிரி இளைஞர்களை மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கணுங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.